ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நிறைய முறை உன்னிடம் நான் சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கவலைப்படாதே என்று. ஆனால் இதுவரைக்கும் நீ கவலைப்படாமல் ஒரு நாள் கூட சந்தோஷமா சிரிச்சு சந்தோஷமா இருந்ததில்லை. உன்கிட்ட நான் ஒவ்வொரு முறையும் உன்னை பார்க்கும்போது உன்கிட்ட சொல்கிற விஷயம், நான் இருக்கேன்னு நீ நம்பினா, நான் இருக்கேன் அப்படின்னு நீ நம்பினா என்னைக்கும் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும்னு. அப்படிதான். ஆனால் நீ என்னை நம்பவே இல்லை போல, எப்பயுமே அழுதுகிட்டே இருக்க. அழுததெல்லாம் போதும்னு சொன்னால் கேட்கவா போற? ஆனால் இனிமே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். நீ அழுகிற, நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் அழுதுகிட்டே இருக்கன்னா நீ என்னை நம்பலை, என்னை நீ வெறுக்கிறேன்னு தான் அர்த்தம். ஏதாவது ஒரு சில சமயம் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அழலாம். ஆனால் ஒவ்வொரு பொழுதும் அழுதுகிட்டே இருந்தால் அந்த மனமும் அந்த உடம்பும் என்ன ஆகுறது சொல்லு பார்க்கலாம். மனசால ஒரு நிம்மதிக்கு வாங்க. தெய்வம் உங்களுக்கு நிம்மதி கொடுக்கல கொடுக்கலன்னு அழாதீங்க. கொடுத்த விஷயத்தை வச்சு சந்தோஷமா இருங்க. கூடிய சீக்கிரமா அத்தனையும் மாறும். நீங்க எது மாறாது மாறாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் மாறாது. ஏன்னா நீங்க தான் அதுக்கு முழு சக்தியையும் கொடுத்துட்றீங்கல்ல. அதனால் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னைக்கும் சொல்வேன், நல்லதை யோசியுங்க. உங்க வாழ்க்கையில ஒண்ணு நடக்காது அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்க அதை நினைக்க போறதே கிடையாது. நீங்க நடக்கும் நடக்கும் நடக்கும்னு ஒரு விஷயத்தை நீங்க நம்புறீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க மனசால ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்னைக்கும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வாராகி ஆகிய நான் உங்களை என்னைக்கும் இருளா இருக்கிற இடத்துல விட்டுட மாட்டேன். நீங்க அழட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுற போறதில்லை. நீங்க என்னைக்கும் சிரிச்சுக்கிட்டு இருக்கணும்னு தான் நான் காத்திருக்கேன். சீக்கிரமா நீ பாரு, உன் கனவுல வந்து ஒரு மிகப்பெரிய இன்ப பரிசு கொடுக்க போறேன். உன்னுடைய சூழ்நிலை என்ன தெரியுமா? அளவுக்கு மீறி உழைக்கிறேன், ராப்பகலா உழைக்கிறேன். ஆனா எனக்கு தகுந்த மாதிரியான சம்பளம் எனக்கு கிடைக்கல. எனக்கு எவ்வளோ உழைச்சாலும் கம்மியாகவே இருக்கு அப்படின்னு நீ இப்போ கஷ்டப்படுறல்ல, எல்லாத்துக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில் நீ செம்மையா அழகா நிம்மதியா பொறுமையா உனக்கு தேவைப்படுறத உன் கையில் வச்சுக்கிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இந்த உலகத்தில் வாழத்தான் போகிற. இன்னைக்கு கஷ்டமான நாள் நாளைக்கு உனக்கு இஷ்டமான நாளாக மாறப்போகுது. நீ தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலையும் முயற்சி செய். முயற்சி மட்டும் என்னைக்கும் செய்யாமல் இருந்துடாத.
உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விதமான முயற்சிகளையும் எடு. நீ முயற்சி எடுக்க எடுக்க உனக்கு நான் ஒரு உறுதுணையாக இருந்து உதவி செய்வேன். தேடுற ஒவ்வொன்றும் கிடைக்க, உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அற்புதமாக அமைய என்னுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்கும் என்னென்னைக்கும் உன் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு சில விஷயம் உன் வாழ்க்கையில் கிடைக்காம இருந்தாலும் கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்டது அத்தனையும் கிடைக்கும். இன்னைக்கு உன் வாழ்க்கை உனக்கு பயமாக இருக்கும். ஆனால் நாளைக்கே உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடிச்சது மாதிரி அமையும். அதனால எதையுமே தீர்மானமாக இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும்னு யாருனாலையும் எதையும் எப்பையும் கணிச்சு சொல்லிட முடியாது. ஆனால் இந்த வாராகி உன்னுடைய வாழ்க்கையை கணிச்சு சொல்கிறேன், உன் வாழ்க்கை மாறப்போகுது. நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க காரியம் அத்தனையும் வெற்றி அப்படிங்கிற ஒரு திசையை நோக்கி வரதான் போகுது. நீ என்னென்னலாம் கேட்டியோ, எந்தெந்த விஷயமெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தால் நிம்மதியாக இருக்கும், நான் வந்து எப்படியாவது பொழைச்சிருவேன், நம்பிக்கையாக என் வாழ்க்கை வந்து இருந்துரும் அப்படின்னு நீ என்னென்னலாம் கேட்டியோ, என்னென்ன விஷயமெல்லாம் கேட்டியோ அத்தனை விஷயமும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கத்தான் போகுது. இன்னைக்கு சில விஷயத்தை பார்க்கும்போது பயமாக இருக்கும். ஆனால் நாளைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்க்க போகிற விஷயம் அற்புதமாக இருக்கும். நிறைய கவலை, என்னம்மா கவலையெல்லாம் மறக்க வச்சு சந்தோஷத்தை கொடுத்துடலாமா? உன் வாழ்க்கையில் நீ கேட்குற ஒவ்வொன்றுத்தையும் நான் கொடுத்துடட்டுமா? கொடுக்குறேன். இந்த யாரு? இந்த வாராகி கண்டிப்பாக உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் கொடுக்கத்தான் போகிறேன். நிம்மதியாக சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் உன்னை வாழ வைக்கத்தான் போகிறேன். நீ பயப்படாத. எதையும் நினச்சி எந்த பொழுதும் எதுக்காகவும் பயந்து கலங்கி நிற்காத. நீ கலங்க கலங்க எனக்கும் மனசு வலிக்கத்தான் செய்யுது. எதுலேயும் நீ கலங்கி நின்றுடாத. உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கு பிடிச்சது போல் அமைச்சு உனக்கு ஒரு ஏற்றமான வாழ்க்கையை கொடுத்து ஒவ்வொரு நாளும் உன்னை வாழ வச்சு அழகு பார்ப்பேன். துரோகிகள் எத்தனை நாள் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க? துரோகிங்களை எத்தனை நாள் தான் ஜெயிக்க வைக்கிறது? துரோகிங்களும் வாழ்க்கையில் அனுபவிக்கணும் தானே? அனுபவிக்கட்டும். துரோகிகளுக்கான தண்டனை கிடைக்கட்டும். உனக்கான நல்லது அமையட்டும்னு நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். இந்த வாராகியை நம்பி யார் ஒருத்தவங்க வாழ்க்கையில் முன் பாதையில் நடக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக சத்தியமாக அவங்க வாழ்க்கையில் அவங்க மிகப்பெரிய ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயத்தை வாழ போகிறாங்க. சந்தோஷமாக நிம்மதியாக அவங்க வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். புரிஞ்சிச்சா? உன் வாழ்க்கையில் நீ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயத்துலேயும் நல்லது நடக்கும். இன்னைக்கு நீ முயற்சி செய்கிற பார்க்கும்போது தோற்று போயிடுவோமோன்னு இருக்கலாம். ஆனால் வெற்றியின் நாயகி உன்னுடைய வீட்டுக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கும் வந்ததுக்கு அப்புறம் யார் உன்னை என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன் வாழ்க்கையை யாராலும் எப்பயும் எந்த விஷயமும் செய்யவே முடியாது. நீ நிலையான அற்புதமான விஷயத்த செய்ய போகிற ஒரு பிள்ளை. நீ நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிப்ப. இந்த வாராகி உன்னை ஜெயிக்க வைப்ப. உன்னுடைய குறிக்கோள் என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் என்னுடைய குறிக்கோள் உன்னை ஜெயிக்க வைக்கிறதா மட்டும்தான் இருக்கும். நீ எந்த அளவுக்கு தெரியுமா வாழ்க்கையில் முன்னேற போகிற? நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையில் முன்னேறுவ. இந்த யாரு? இந்த வாராகி என்னைக்கும் உனக்கு துணையாக இருப்பேன். இந்த வாராகியை நம்பி கையை பிடிக்கிற யாராக இருந்தாலும் சரிதான், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்றைக்கும் மறந்துட வேண்டாம். வாராகி நமக்காக இருப்பாங்கிறத. சந்தோஷமாக இரு, எப்பயும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.